இந்த படத்தோட ஷூட்டிங்கு ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கிற மாதிரி தான் desingh periyasamy plan பண்ணிகிட்டு இருந்தார். kamal சாரும் இந்த விஷயத்துக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஏன்னா kamal சார் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த படத்தை வந்து எப்படி எடுக்க போகிறீங்க, இந்த படத்தில் வந்து என்னென்ன எடிட்டிங் வந்து பயன்படுத்த போகிறீங்க, இந்த படத்தில் வந்து எப்படி விஷுவல் வந்து வரப்போகுது, இந்த படத்தில் வந்து சவுண்ட் மிக்சிங் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகரோட காஸ்டியூம் எப்படி இருக்க போகுது, இந்த படத்தோட ஒளிப்பதிவு எப்படி இருக்க போகுது அப்படின்னு A to Z இந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு எல்லா விஷயத்தையும் வந்து ரீஷூட் பண்ணி எனக்கு காட்டிடுங்க அப்படின்னு வந்து kamal சார் வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா இவங்க இப்படி சொல்கிறதுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த படத்தோட பட்ஜெட்டு தான். இது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட கம்ப்ளீட் வந்து ப்ரொமோஷனே வந்து வேறு லெவலில் இவர் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறதுனா, இந்த லைக்கா ப்ரொடக்ஷனே வந்து இந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு படத்தையுமே ப்ரொமோஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு திட்டத்தில் kamal சார் வந்து இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 100 கோடிங்க. ஸோ 100 கோடியில் சிலம்பரசன் அவங்களோட STR 48 படம் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாவது வாரத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த அளவுக்கு பட்ஜெட் உள்ள ஒரு படத்தில் சிலம்பரசன் அவர்கள் நடிக்கிறது I think இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி இவரோட படத்தோட பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா 30 கோடியிலேருந்து 40 கோடி வரைக்கும் தான் இருந்திருக்கு. பட் இதுதான் ஹையஸ்ட் பட்ஜெட் மூவி சிலம்பரசனுக்கு. பட் தேசிங்கு பெரியசாமிக்கு இப்படியாப்பட்ட ஒரு பட்ஜெட்டு உண்மையிலே வந்து ரொம்பவே அதிகம் அப்படின்னு ஒரு சில பேர் நினச்சிங்கன்னா அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா இந்த படத்தோட கதை உண்மையிலே வந்து இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டை தான் வந்து டிமாண்ட் பண்ணியிருக்கு. ஸோ கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் ஒரு படம் மூலமாக வந்து த்ரில்லிங்கான ஒரு வெற்றியை வந்து desingh periyasamy வாங்கிட்டாப்புல. ஸோ கிட்டத்தட்ட வந்து தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒரு டைரக்டரில் கவனிக்கக்கூடிய வளர்ந்து வரும் ஒரு டைரக்டராக desingh periyasamy இருக்காப்புல. I think இந்த படம் முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காண்டி desingh periyasamy ரெடி பண்ண ஒரு ஸ்கிரிப்டு. ஸோ கால்ஷீட் பிரச்சனைனால ரஜினிகாந்த் சார் நடிக்க முடியல. பட் ஆனால் desingh periyasamy வந்து சிலம்பரசன் நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு kamal சார்கிட்ட சொன்னோன்னே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த desingh periyasamy வந்து சிலம்பரசன்கிட்ட மட்டும் சொல்லலை, இன்னொரு முக்கியமான ஒரு நடிகர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவரோட பேர் இப்போ நான் ரிவீல் பண்ணலை. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்ததுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யார் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கு கூடிய சீக்கிரமே பதில் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுதுங்க. ஏன்னா ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மியூசிக் டைரக்டரை ஃபைனலிஸ்ட் பண்ணால் தான் வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்து kamal சார் வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ஸோ தேசிங்க பெரியசாமியும் சரி, STR 48 படத்தோட டீமும் சரி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி தேடினதில் 4 பேர் வந்து அடிபட்டிருக்கு. அந்த 4 பேருமே பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து வேறு லெவல் மியூசிக் டைரக்டர். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஜானரில் கில்லாடி. பட் ஆனால் 3 பேர் இருக்காங்கல்ல, இந்த 3 பேர்த்துக்குமே ஒரு படி மேலே இருக்கிறது இவர் தான். ஸோ இவரோட பேர் வந்து AR Rahman. So AR Rahman அவர்கள், அப்புறம் வந்து சிலம்பரசன் அவர்கள், இவங்க 2 பேரும்ல கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட பாடல்கள் வந்து வெளில வந்திருக்கு. ஸோ I think வந்து இந்த 2 பேருமே வந்து வேற லெவல் ஹிட் கொடுப்பாங்க. ஸோ இந்த காம்போ பர்டிகுலராக வந்து நிறைய பேத்துக்கு ஃபேவரெட்டு. ஸோ AR Rahman அவர்கள் சிலம்பரசனுக்காண்டி வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து மியூசிக் போட்டிருந்தாங்க. ஸோ பாடல்களும் பெருசாக பேசப்பட்டுச்சு, பேக்ரவுண்ட் ஸ்கோரும் இப்போ வரைக்கும் பேசப்படுது. பட் தேசிங்க பெரியசாமியும் kamal சாரும் AR Rahman அவங்கள STR 48 மியூசிக் டைரக்டராக போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து பேச்சுவார்த்தை போயிருக்கு, பட் ஃபைனலிஸ்ட் ஆகலை. கூடிய சீக்கிரமாக ஆயிடுமா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வரிசையில் அடுத்ததாக வந்து அனிருத்து. ஸோ அனிருத் சிலம்பரசன் இந்த காம்போ வந்து உண்மையிலே வந்து ப்ரெஸ்ஸு தான் நினைக்கிறேன். I think வந்து இது வரைக்கும் இவங்க 2 பேரும் சேர்ந்து எந்த ஒரு படமுமே பண்ணலை. பட் இந்த காம்போ உண்மையிலே வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. பட் ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அனிருத்துக்கு இது வரைக்கும் வந்து ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவி யாருமே வந்து கொண்டு போய் கொடுத்ததே கிடையாது. ஸோ இந்த படம் வந்து ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவி. ஸோ அனிருத்து கண்டிப்பாக மியூசிக் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து கமர்ஷியல் ஃபார்மேட்டுக்கு அனிருத் மியூசிக் போட்டால் பெட்டராக இருக்கும். பட் ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவிக்கு அனிருத் மியூசிக் போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. பட் எது எப்படியோ அனிருத்திட்டையும் பேச்சுவார்த்தை போயிருக்கு. ஸோ இந்த படத்தோட கதையும் தேசிங்க பெரியசாமி அனிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அனி simbu இந்த காம்போ கொஞ்சம் பெட்டராகவும் கொஞ்சம் ப்ரெஸ்ஸாகவும் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த லிஸ்ட்டில் அடுத்தது வந்து 2 பேர். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ரவி புசூர். ஸோ ரவி புசூர் ஆல்ரெடி வந்து KGF படத்தில் இந்தியா லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபேமஸ் ஆகிட்டார். ஸோ தன்னான நானா அப்படிங்கிற இந்த அம்மா பாட்டு வந்து இப்போ வரைக்கும் பல பேரோட ரிங்டோனு. ஸோ கிட்டத்தட்ட வந்து கேஜிஎஃப் படத்துக்கு அப்புறமா சலார் படமும் ரிலீஸ் ஆனிச்சு. சலார் படத்துலேயும் பிஜிஎம்மும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ STR 48 படத்துக்கு ரவி பஸ்ரூர் இருந்தால் உண்மையிலே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு நிறைய பேரோட கருத்தாக இருக்குது. நிறைய பேர் இவரை தான் வந்து அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இவர்கிட்டையும் வந்து பேச்சுவார்த்தை போயிருக்கு, இவரும் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படலை, வெயிட்டிங்கில் தான் இருக்கார். பட் STR 48 பொறுத்த வரைக்கும் இவர் தான்ப்பா மியூசிக் டைரக்டர் அப்படின்னு வந்து அழுத்தம் திருத்தமாக நிறைய பேர் இன்டர்நெட்டில் யுவன் சங்கர் ராஜா பேரை ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ யுவன் சிலம்பரசன் இந்த காம்போவில் வெளில வந்த அனைத்து பாடல்களுமே வந்து பட்டி தொட்டி எங்கும் super duper hit, all time favourite நிறைய பேர்த்துக்கு. ஸோ சிலம்பரசன் அவர்களோட கெரியரில் முக்கியமான படங்களுக்கெல்லாம் வந்து ரெண்டு பேர் மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ஏஆர் ரஹ்மான், இன்னொன்று யுவன் சங்கர் ராஜா. ஸோ யுவன் சங்கர் ராஜாவும் ஏஆர் ரஹ்மானும் STR 48 படத்துக்கு மியூசிக் டைரக்டராக வருவாங்களா இல்லையான்னு நிறைய பேர் வந்து இப்போவே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய பேரோட எதிர்பார்ப்பு இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க மியூசிக் டைரக்டராக இந்த படத்தில் கமிட் ஆனால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க. பட் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் இப்போ வரைக்கும் வந்து கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஆனால் யுவன் சங்கர் ராஜா கூடிய சீக்கிரமே இவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். என்ன காரணம்னா ரஹ்மான் சார் ஆல்ரெடி வந்து ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவி பண்ணிட்டாங்க, ஒர்க் பண்ணிட்டாங்க. பொன்னியின் செல்வன், பொன்னியின் செல்வன் 2 இதெல்லாம் வந்து பண்ணி அவங்களோட ஆசையை வந்து தீர்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ரவி பஸ்ரூர் அவர்கள் வந்து ஆல்ரெடி வந்து இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வரத்துக்கு முன்னாடியே வந்து இவரோட பேர் அடிபட்டுச்சு. இது சம்மந்தமாக தேசிங் பெரியசாமிகிட்ட ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருக்காங்க. பட் தேசிங் பெரியசாமி இதை பற்றி வந்து இப்போ பேச வேணாம், ஃப்யூச்சரில் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவி பஸ்ரூர் பேர் தான் அடிபட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ ஒருவேளை கேஜிஎஃப் படத்தை மியூசிக் பண்ண அதே மியூசிக் டைரக்டர் இந்த படத்துலையும் மியூசிக் டைரக்டராக கமிட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் நிறைய பேர் எதிர்பார்க்குறது யுவன் சங்கர் ராஜா தான். ஸோ யுவன் சங்கர் ராஜா பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவிக்கு மியூசிக் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை. So history based movie STR 48. So கண்டிப்பாக இந்த வாய்ப்பை யுவன் சங்கர் ராஜா மிஸ் பண்ண மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எது எப்படியோங்க, STR 48 படத்துக்கு ஏஆர் ரஹ்மான், யுவன் சங்கர் ராஜா, அனிருத், ரவி பஸ்ரூர் இந்த 4 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க கண்டிப்பாக மியூசிக் டைரக்டராக வருவாங்க அப்படிங்கிறது ஒரு சில பேரோட கருத்து. பட் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா கண்டிப்பாக வந்து ரவி பஸ்ரூர் இல்லைனா வந்து யுவன் சங்கர் ராஜா இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க இந்த படத்தில் மியூசிக் டைரக்டராக கமிட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ kamal சாரை பொறுத்த வரைக்கும் நிறுத்தி நிதானமாக தான் வந்து முடிவெடுப்பார். ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரமோ 2 வாரமோ மியூசிக் டைரக்டர் யாருன்னு நமக்கு வந்து தெரிய வந்துடும். ஸோ சாலிடாக படத்தோட ஷூட்டிங் 2-3 வாரத்தில் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் சொன்னேன், இன்னும் 2-3 வாரத்தில் மியூசிக் டைரக்டர் யாருன்னு நமக்கு வந்து கண்டிப்பாக தெரிய வரும். பட் என்னோட எதிர்பார்ப்பு யுவன் சங்கர் ராஜா இருந்தால் உண்மையிலே வந்து பெட்டராக இருக்கும் STR 48 அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியனு. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.